Tubetamil அதிகாலை வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க நேற்று பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்ற பொழுது ஆற்றிய உரை முக்கிய இடம் பிடிக்கின்றது. அந்த உரையில் அவர் கூறியிருக்கின்ற கருத்து, இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மக்கள் எப்படி வாக்களித்திருக்கின்றார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை சுருக்கமாக சிந்தித்து அதை ஓர் அச்சாணியாக மாற்றி அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய ஆணைக்கு மாறாக ஆட்சியை நடத்துவோமாக இருந்தால் அது தோல்வியாக மாறிவிடும். உதாரணமாக விளையாட்டு கழகங்களில் ஒரு ஜாப்பை எழுதுவதும் பின்னர் அதை படிக்காமலே வேறோர் விடயத்தை பேசுவது போல பேசிவிட முடியாது. முதலில் ஜாப்பை விளங்கி மக்கள் ஆணையை விளங்கி தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். மக்களினுடைய ஆணைதான் முக்கியம். அது ஒரு நெருப்பு பொறி போல இருக்கின்றது. அதை அணைய விடாமல் எடுத்து செல்வதன் மூலம்தான் இந்த ஆட்சி வெற்றி பெற முடியும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடந்த காலத்தில் நிதித்துறை அதிகாரிகள் பொருளாதார வீழ்ச்சி காலத்திலே தோள் கொடுத்து போராடியதற்காக பாராட்டினாலும் கூட கடந்த காலத்தில் அவர்கள் நடத்திய சாதனைக்காக இப்பொழுது பரிசளிப்பது அல்ல. எதிர்காலத்தில் இந்த பொருளாதாரத்தை மக்கள் வேண்டுகின்ற விருப்பத்திற்கு அமைவாக முன்னகர்த்தி சென்று வெற்றி பெறுவதுதான் பாராட்டிற்குரியதாக அமையுமே அல்லாமல் நேற்றைய வெற்றிகளை வைத்து நாளைய வெற்றிகளை மறந்து விடுதல் கூடாது என்பது அவருடைய கருத்து. அரச ஊழியர்கள் நேற்று அடித்த சதத்தினால் இன்று பெருமைப்பட எதுவுமில்லை. இன்று விளையாடி கொண்டிருக்கின்ற விளையாட்டில் சதம் அடிக்க வேண்டியதுதான் கடமையாகும். அதேவேளை அரச ஊழியர்கள் சட்டத்திற்கு அமைவாக தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற பொழுது அதை எதிர்த்து குழப்புவதற்கான நடவடிக்கைகள் நடந்தால் அதில் தாம் தலையிட்டு தீர்வு தர தயாராக இருப்பதாகவும் கூறுகின்றார். எனவே அரச ஊழியர்கள் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்யுங்கள், அரசு பாதுகாப்பளிக்கும் என்று கூறுகின்றார். கடந்த காலங்களைப் போல் இருக்காது என்பதும் அவருடைய கருத்து. அரச பணியாளர்கள் சட்டத்திற்கு அமைவாக நடந்தால் அரசியல் தலைவர்களினால் இடமாற்றம் செய்யப்படுகின்ற திரைப்படங்களில் வருகின்ற ஒரு கலாச்சாரம் போன்ற ஒரு கலாச்சாரம் இங்கும் இருந்ததா என்ற கேள்வியை எழுப்புகின்றது இந்த பதில். இலங்கையில் வருமானம் ஈட்டுகின்ற துறைகளில் பணிபுரிவோர் தொடர்பாக நம்பிக்கையான பார்வை இல்லை. வருங்காலங்களில் அதை மாற்றியமைக்க வேண்டும். வருமானம் ஈட்டும் துறையாக இருந்தால் அதில் பணியாற்றுபவர்கள் லஞ்சம் வாங்குகின்ற தன்மை இருந்தது என்பதை அவர் சொல்லாமல் சொல்லுகின்றார். எனவே அதை மாற்ற வேண்டும் என்பதும் இதனுடைய கருத்தாகும். மேலும் அதிகாரிகளை ஊடகங்களுக்கு முன்னால் நின்று அச்சுறுத்தல் கூடாதென்றும் தெரிவிக்கின்றார். அதேவேளை தவறு நடைபெற்றால் சுய ஒழுக்கம், இந்த தவறுக்கு நான் தான் காரணம் என்று பொறுப்பேற்றல், அதை மற்றவருடைய தலையில் உருட்டிவிட்டு தான் தப்பிக்கொள்ளக் கூடாது என்பதும் ஜனாதிபதியினுடைய அறிவுரையாக இருக்கின்றது. இந்த இனவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் இங்கே இடமில்லை என்று அவர் கூறிக்கொண்டிருக்க பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசத் தொடங்கி இருக்கின்றார்கள். இதில் ஒன்று, தேசிய சுதந்திர முன்னணியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீரா அவர்களுடைய கருத்து. வடக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்ததன் மூலமாக பிரிவினைவாதம் இனவாதத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் புலம்பெயர் Tamil மக்களிடையே இந்த பிரிவினைவாத எண்ணங்கள் இன்னமும் முடிவடையவில்லை என்று கூறுகின்றார். இதற்கு வடக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஏனைய பிரிவினவாத கருத்துடையவர்கள் பாராளுமன்றத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். வடக்கு மக்கள் வழங்கிய இனவாதமற்ற ஆட்சிக்கான கடமையையும் உத்தரவையும் ஜனாதிபதி பாதுகாக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை வடக்கு மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதில் தாம் உறுதியாக இருப்பதாகவும் கனடாவில் உள்ள Tamil அமைப்புகள் ஜனாதிபதியை பாராட்டினாலும் கூட பிரிவினைவாத கருத்துக்களையும் முன்வைத்திருக்கின்றார்கள் என்று அவர் கூறுகின்றார். இதே கருத்தை விமல் வீரவன்சா அவர்களும் கூறி பிரிவினைவாதம் இனவாதத்திற்கு நாங்கள் இடமளியோம் என்றும் உரத்து கூறியிருக்கின்றார். ஆனால் கனடாவில் இருக்கின்ற புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் அவ்வாறான ஒரு கருத்தை தாங்கள் முன்வைக்கவில்லை என்று மறுத்திருக்கின்றார்கள். இந்த இரு தரப்பிடையேயும் முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விடயம் இருந்திருக்கின்றது. முதலாவதாக, இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களில் பிரிவினைவாத கருத்துடையோர் பாராளுமன்றம் வந்திருக்கின்றார்கள் என்ற முதலாவது குற்றச்சாட்டு. இரண்டாவது, புலம்பெயர் தமிழர் அமைப்புகளிடையே பிரிவினைவாத கருத்துக்கள் இருக்கின்றது என்ற குற்றச்சாட்டு. இந்த இரண்டு குற்றச்சாட்டுகளையும் மறுப்பது போல இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கடந்த இருபத்தி ஓராம் திகதி செய்து கொண்ட சத்திய பிரமாணத்தினுடைய வரிகளை பார்த்தால் இது பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இதை புலம்பெயர் Tamil மக்களும் கூர்ந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். கடந்த இருபத்தி ஓராம் திகதி Tamil, சிங்கள, முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எடுத்து இதற்கமைய நடப்போம் என்று கையெழுத்து வைத்த அந்த வரிகளை கனடாவில் இருக்கின்ற புலம்பெயர் அமைப்புகள் உள்ளிட அரசியல் தலைவர்கள் அனைவரும் எடுத்து விவாதித்தல் வேண்டும். முதலாவதாக அந்த வரிகளை அப்படியே இங்கே தருகின்றோம். இலங்கை பாராளுமன்றம், அடுத்தபடியாக சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரின் பெயர் வரும். அவர் குறிப்பிடுவார், ஆகிய நான் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பை உறுதியாக போற்றி பாதுகாப்பேன் என்றும், இலங்கை ஆழ்புலத்திற்கு உள்ளாக தனி அரசொன்று ஸ்தாபிக்கப்படுவதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ ஆதரவு அளிக்கவோ ஊக்குவிப்பு அளிக்கவோ நிதி உதவவோ ஊக்குவிக்கவோ பரிந்துரைக்கவோ மாட்டேன் என்றும், அடுத்ததுதான் முக்கியம், பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன், சத்தியம் செய்கின்றேன் என்று சத்தியம் செய்து இலங்கைக்குள் இன்னொரு நாடு உருவாக முடியாது என்பதற்கு சத்திய பிரமாணம் எடுத்துத்தான் இவர்கள் பாராளுமன்றத்தில் பதவியேற்றிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதியாகிய இந்நாளில் பாராளுமன்றத்தின் முன்னிலையில் உறுதி சத்தியம் செய்து கையொப்பமிடப்பட்டது பாராளுமன்ற செயலாளர் நாயகம் என்றும் அது கூறுகின்றது. ஆகவே இதில் முக்கியமான விடயம், இவ்வாறான ஒரு சத்திய பிரமாணம் உலகத்தில் வேறெந்த பாராளுமன்றங்களிலும் எடுக்கப்பட்டிருந்தால் இதை மீறி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடப்பார்களாக இருந்தால் பாராளுமன்ற தலைவராகிய சபாநாயகர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே சட்டம் ஒன்றை இயற்றிவிட்டு அந்த சட்டத்திற்கு மாறாக நடக்க முடியாது என்பதை பாராளுமன்றம் உறுதி செய்யுமாக இருந்தால் இந்த விவகாரத்தில் தொடர்ந்து பேச வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் இந்த சத்திய பிரமாணம் ஆனது தனிநாடு ஒன்றை இலங்கையிலோ இலங்கைக்கு வெளியிலோ வேறு எந்த வகையிலோ ஆதரிக்க மாட்டோம் என்று பயபக்தியுடன் சத்தியமாக என்று கூறி கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விவகாரத்தை பேசுவார்களாக இருந்தால் இதை மேற்கொண்டு நீடிக்க வேண்டிய தேவை இல்லை. ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதியும் இந்த சத்திய பிரமாணத்தை சுட்டிக்காட்டுவாராக இருந்தால் இதில் புதிய சர்ச்சைகள் வராமல் அவர் நினைக்கின்ற இலக்கை நோக்கி செல்லலாம் என்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் ஜனாதிபதி கூறுகின்ற பொழுது மக்களினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே தமது அரசியல் தலைமையினுடைய நோக்கு என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தான் நினைத்தது போல காடு மலை தவிடு பொடி என்று கூறாமல் மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவே தான் அங்கே இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். சட்டம் சட்ட ஒழுங்கு எல்லாம் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டிய ஒரு தீர்ப்பையும் மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள் என்பதையும் மறந்துவிட முடியாது என்றும் கூறுகின்றார். பொதுமக்களினுடைய நம்பிக்கையை நாம் உறுதிப்படுத்தாவிட்டால் நாம் முன்னேறுவதற்கான சாத்தியங்களே இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்று காலை வெளியாகிய இலங்கை செய்திகளில் ஜனாதிபதி மக்களினுடைய ஆணையே முக்கியம் என்று கூறியிருப்பதும், பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எடுத்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இலங்கைக்குள் இன்னொரு பிரிவினவாதம் இல்லை என்பதை சத்தியம் செய்து உறுதி செய்திருக்கின்ற நிலையில் அது தொடர்பாக மேலதிக ஒரு விவாதங்கள் தேவையா என்ற கேள்வியையும் அந்த விவாதங்களுக்கான பதிலாகவே இந்த சத்திய பிரமாண உரை இருப்பதையும் நம்மால் உய்த்துணர முடிகின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இலங்கையை சிறப்பான பாதையில் கொண்டு செல்வதற்கு ஜனாதிபதி எடுத்த முடிவிற்கு அனைவரும் ஆதரவு தருவதாக கூறியிருப்பது புதிய நம்பிக்கையை தொடர்ந்தும் முன்னேற்றி செல்வதாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
தாய் மேலாணை Tamil மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன்.